வணக்கம், jegan ஃப்ரம் capitalzone. நிறையா ரீட்டைல் மக்கள் வந்து லாஸ் பண்ணுறாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா செபியில் ஒரு இருந்து ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க, எண்பத்தொம்போது சதவீதம் பேர் வந்து லாஸ் தான் பண்ணுறாங்கன்னு. இந்த லாஸ் பண்ணுறதுக்கு காரணம் என்ன, அதை படிப்படியாக எப்படி குறைக்கலாம்? இப்போ என்ன எடுத்துட்டிங்கன்னா வந்து முதல் நாள்லேருந்து லாபம் தான் பார்க்குறேன். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா இது மேத்தமெட்டிக்கலாக கணித முறை தான், வேறு தனிப்பட்ட முறையில் விரோதம்லாம் கிடையாது. ஸ்டாக் பங்கு சந்தைக்குன்னு ஒன்று, சரிங்களா? என்னென்ன காரணங்கள், அதை எப்படி நிவர்த்தி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி நம்ம இதில் பார்க்கலாம், சரிங்களா? முதல் காரணம் என்னன்னா, நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்காங்க நம்மளோட கையில் சிஸ்டம் இல்லை, நமக்கு நாலேஜ் இல்லை, நமக்கு கையில் சிஸ்டம் இல்லை, நமக்கு நாலேஜ் இல்லை, அதனால தான் வந்து சைக்காலஜி இல்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. முதல் முழு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொசிஷன் சைஸ் தான். நீங்கள் ஒரு லாஸ் மேக்கிங் சிஸ்டத்தில் கூட, லாஸ் ஆகிற நஷ்டம் எடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தில் கூட நீங்கள் ரொம்ப நாள் நீடிக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுற ஒரு சிஸ்டத்தில் கூட உங்கள் கேபிட்டலை வைப் அவுட் முடியும். காரணம் என்னென்னா பொசிஷன் சைஸிங் தான். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு சதவீதம் தான் நான் லூஸ் பண்ணுவேன் என்னோட கேபிட்டல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா, இப்போ ஒரு லட்சம் போட்டிருக்கேன்னா ரெண்டாயிரம் ரூபா தான் லாஸ் பண்ணுவேன், அதுக்கு மேலே லாஸ் பண்ண மாட்டேன்னா அடுத்து தொண்ணூற்றி ரெண்டாயிரம் தொண்ணூத்தெட்டாயிரத்தில் ரெண்டு பர்சன்ட் தான் லாஸ் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா உங்கள் கேபிட்டல் என்ன ஆகாது, காலியே ஆகாது, சரிங்களா? பொசிஷன் சைஸிங் வந்து trading சிஸ்டத்தை விட ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட், சரிங்களா? பொசிஷன் சைஸிங் எப்படி பண்ணணும்னா வந்து உங்கள் கேபிட்டலில் இவ்வளவு தான் என்னால் லூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பொறுத்து தான் நீங்கள் எடுக்கணும். சில பேர் சொல்லுவாங்க, இல்லைங்க என் சிஸ்டம் பிரகாரம் நான் அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் எடுக்கணும்னா நீங்கள் கேபிட்டலை ஏற்றிக்கிங்க, ஆனால் பொசிஷன் சைஸை என்ன பண்ணாதீங்க, ஏற்றாதீங்க. பொசிஷன் சைஸிங் வந்து உங்கள் கேபிட்டலில் எவ்வளோ தூரம் லூஸ் பண்ண முடியுமோ அதுதான் position sizing. Stop loss base பண்ணி கிடையாது. உங்கள் ஸ்டாப் லாஸுக்கு தகுந்தாப்புல உங்கள் கேபிட்டலை அலோகேட் பண்ணிக்கிங்க, ஆனால் பொசிஷன் சைஸிங் இது பண்ணக்கூடாது, சரிங்களா? ரைட். ரெண்டாவது தான் trading சிஸ்டம். trading சிஸ்டம்னு பார்க்கும்போது வந்து கண்ணை மூடிட்டு ஒன்று பண்ணாமல் அந்த சிஸ்டத்தை எடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம்னா டெஸ்ட் பண்ணலாம், அமி ப்ரோக்கரில் டெஸ்ட் பண்ணலாம். இல்லைனா வந்து ஆப்ஷனாக இருந்தால் நீங்கள் ஸ்டாக் மாங்க், கால்கோ டெஸ்ட், இது மாதிரி நிறையா பேக்கின்ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா சாஃப்ட்வேர் இருக்குது. அதில் பேக் டெஸ்ட் பண்ணி அதில் எட்ஜ் இருக்கா, trading சிஸ்டம் நீண்ட நாள் பண்ணோம்னா நம்ம ப்ராஃபிட் பண்ணுவோமா, அப்படி பண்ணும்போது இந்த அலோகேஷன் பண்ணோம்னா ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் ஒரு பர்சன்ட் லூஸ் பண்ணோம்னா நம்ம வந்து ரொம்ப லாங் ரன்னில் வந்து கேபிட்டல் வைப் அவுட் பார்க்காதமான்னு நீங்கள் பார்க்கணும். புரியுதுங்களா உங்களுக்கு? முதல்ல வந்து பொசிஷன் சைஸிங் பார்த்துக்குங்க. பொசிஷன் சைஸிங் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது வந்து trading சிஸ்டத்தில் ப்ராஃபிட் பண்ணுற மெத்தட் இருக்கணும், சரிங்களா? சரி, நீங்கள் பொசிஷன் சைஸிங் பண்ணிட்டாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை போயிடும். ஏன்னா கேபிட்டல் வேகமாக உங்களை விட்டு போகாது. பொசிஷன் சைஸிங் கண்ணாம அதுக்கு போய் தான் உங்களுக்கு கேபிட்டல் வேகமாக போகுது. சரிங்களா? லேக் ஆஃப் நாலேஜ் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இப்போ என்னன்னா வந்து பங்குச்சந்தைக்கு வரும்போது மட்டும் யாருமே ஒழுங்காக படிச்சுட்டு வரணும்னு நினைக்க மாட்டேங்கிறாங்க. கண்ணை மூடிட்டு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோதான சிஸ்டம், இங்கே தான் பை இங்கே தான் செல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த மாதிரி கிடையாது, முறையாக படிச்சுட்டு வாங்க. இப்போ ஆப்ஷன் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து ஆரம்பிக்கணுங்கிறது ஒரு காணொலி போட்டிருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். ரோட் மேப் டு ஆப்ஷன் ட்ரேடிங்னு ஒன்று போட்டிருக்கேன். இந்தந்த புத்தகங்கள் படிக்கலாம், இந்தந்த இடத்துல படிக்கலாம் சொல்லிட்டு ஒரு மூணு மாதமாக அதை ஒரு கோர்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்க. கோர்ஸுங்கிறது வெளியில் இல்லை, உங்களுக்கு சொல்கிறேன். நீங்களே தனிப்பட்ட முறையில் வீடியோ, ஆடியோ, புக்ஸு இதெல்லாம் படித்து பேப்பர் ட்ரேட் பண்ணி இதெல்லாம் இப்படி இப்படி நடக்குதுன்னு தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிட்டு நாலேஜ் வந்ததுக்கப்புறம் போடுங்க. ஒரு இம்பல்சிவ் பிஹேவியர் சொல்லக்கூடிய சொல்லக்கூடிய நாம இது இப்படி நினைக்கிறேன் அப்படி நினைக்கிறேன்னு பண்ணாதீங்க. சரிங்களா? சைக்காலஜி என்னை பொறுத்த வரைக்கும் பெருசாக கிடையாது. இந்த மூணுமே சரி பண்ணிட்டீங்கன்னா சைக்காலஜி உங்களுக்கு ப்ராப்ளம் வராது. என்னன்னா நீங்கள் எப்போயெல்லாம் சைக்காலஜி எப்போ பிரச்சனை வரும் தெரியுமா? நீங்கள் ரேண்டமாக பண்ணும்போது தான் உங்களுக்கு சைக்காலஜி பிரச்சனை வரும். இது நினைக்கிறேன் அதை நினைக்கிறேன் அப்படின்னு பண்ணும்போது தான். ஒரு டீட்டெயில்டாக நீங்கள் ஒரு ஸ்டடி பண்ணி ரிசர்ச் பண்ணி இது இப்படி தான் பண்ண போகிறேன், இப்படி தான் பண்ண போகிறேன், இது இப்படி இப்படிலாம் ஆயிருக்கு அப்படின்னு நீங்கள் ரெக்கார்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வரவே வராது. அதனால தான் நான் சொல்லுவேன், முதல் நாள்லேருந்து எனக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வந்ததில்லை. ஏன் வந்ததில்லைன்னா நான் எவ்வளவுக்கு பெட் கட்டுறேன்னு எனக்கு தெரியும். இன்னும் சொல்லப்போனால் பல trading புத்தகங்கள் என்ன சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு பர்சன்ட் லூஸ் பண்ணேன்னு நினச்சிக்கோங்க. இதுதான் ஒன்று, ஒரு நாளைக்கு ஒரு பர்சன்ட் கேபிட்டல் லாஸ்னா ஒரு பர்சன்ட் லூஸ் பண்ணேன்னு நினச்சிக்கோங்க. லாஸே ஆயிடுச்சு, நஷ்டமே ஆயிடுச்சுன்னு நினச்சிக்கோங்க. வச்சிங்கன்னா உங்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வராது. ஸோ இந்த மூணு பிரச்சனைகளையும் சரி பண்ணிட்டாலே உங்களுக்கு என்ன ஆகாது, சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் வராது. சரி, இந்த ரிஸ்கில் ரெண்டு விதமாக பிரிக்கலாம். systematic risk, unsystematic risk அப்படின்னு சொல்லி பிரிக்கலாம். நிறைய பேருக்கு இது தெரியாது. ரிஸ்க்னா என்ன, லாஸ் தானங்க அப்படின்னு நினைப்பாங்க. ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்குது. என்ன நான் சொல்கிறேன் பாருங்க. systematic risk, unsystematic risk அப்படின்னா என்னன்னு பார்த்தலாம். அன்சிஸ்டமேட்டிக் ரிஸ்க்குங்கிறது தான் வந்து நமக்கு மா ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கு நடக்கக்கூடிய விஷயம். இது எடுத்துக்காட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ அதானியில் நடந்தது, ரிலையன்ஸில் நடக்கலாம், இன்ஃபோசிஸில் இதுக்கு முன்னால் நடந்திருக்குது. அந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் நடந்திருக்கு நடந்திருக்கு. இது மாதிரி நிறையா சொல்லுவோம். எஸ் பேங்க்ல ஒரு ஒரு ஸ்கேம் நடந்தது, அதானியில் ஒரு ஸ்கேம் நடந்தது. இந்த மாதிரி ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்ல இல்லைன்னா உங்கள் பர்டிகுலர் ஸ்டாக் வந்து வேகமாக கீழே விழுது இல்லையா, அந்த risk எல்லாமே பார்த்தீங்கன்னா unsystematic risk. ஒரு பர்டிகுலர் துறையில் இல்லாமல் ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்குக்கு மட்டும் நடக்குதுன்னா அதுக்கு பேர் தாங்க சிஸ்டம் unsystematic risk. சரிங்களா? இது என்னன்னா வந்து இது இது ஏன் இப்படி நடக்குன்னா அகெயின் பொசிஷன் சைஸிங் தான் பார்த்துங்க. நான் ஒன்றே ஒன்று சிஸ்டம் ஃபாலோ பண்ணுறேன், அது வந்து நான் அதானியில் மட்டும்தான் பண்ணுவேன், வேறு எதுலேயும் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் காலி, உங்கள் கேபிட்டல் எல்லாத்தையும் வலிச்சுட்டு போயிடும். ஒரே ஒரு சிஸ்டம் தான் வச்சுக்கிறேன், நான் வந்து ரிலையன்ஸில் மட்டும்தான் பண்ணுவேன், ஸ்டேட் பேங்க் மட்டும் தான் பண்ணுவேங்கன்னா அதில் அதாவது unsystematic risk நடந்ததுன்னா உங்களுக்கு காலி. ஸோ என்ன பண்ணணும்னா நீங்கள் டைவர்சிஃபைடாக பண்ணணும். இப்போ நான் ஒரு சிஸ்டம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த சிஸ்டம் எப்படின்னா பல ஸ்டாக்ஸில் பண்ணுற மாதிரிலாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கும்போது வந்து ஒரு ஸ்டாக்கு கீழே விழுந்தாலும் எனக்கு பெருசாக லாஸ் வராது. புரியுதுங்களா? இதை எப்படி என்ன பண்ணுவாங்கன்னா இதுக்கு பேர் டைவர்சிஃபிகேஷன் பேர். டைவர்சிஃபை பண்ணிட்டீங்கனாலே பல ஸ்டாக்ஸ் எடுத்துட்டாலே உங்களுக்கு இந்த பிரச்சனை ஓரளவு குறைஞ்சிரும். ஏன்னா எல்லா ஸ்டாக்குக்கும் பிரச்சனை வராதுல்ல. நீங்கள் இப்போ நிஃப்டியில் ஒரு பத்து ஸ்டாக்ஸ் எடுத்தீங்கன்னா பத்து ஸ்டாக்குக்கு இந்த பிரச்சனை வராதுல்ல, அதானி மாதிரி பிரச்சனை எல்லாம் வராதுல்ல.
ஒரு சில ஸ்டாக்ஸுக்கு மட்டும்தானே வரும். அப்புறம் வந்து பொசிஷனை வந்து hedging பண்ணியிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். Hedging பண்ணியிருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஆபத்துலேருந்து நீங்கள் ஓரளவுக்கு தப்பிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ unsystematic risk. Systematic ரிஸ்க்குங்கிறது என்டையர் மார்க்கெட்டுக்கு நடக்கிறதுக்கு, அதுக்கு நீங்கள் பெருசாக ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து பைனரி ஈவெண்ட் மாதிரி இந்த corona crash நடந்தது, surgical strike நடந்தது, இந்த மாதிரி சொல்லிட்டே போகலாம். டூ தௌசண்ட் எயிட்டில் ஒரு crash வந்தது, இது மாதிரி சொல்லிட்டே போகலாம். இது வந்து எல்லா ஸ்டாக்கையும் உங்களுக்கு அடி இது பண்ணும். இது மட்டும் இல்லை, புரோக்கர் risk சொல்லலாம், எக்ஸ்சேஞ்ச் risk சொல்லலாம். இதெல்லாம் மக்கள் நினச்சி கூட பார்க்குறதே இல்லை. சரிங்களா? இது வந்து என்டையர் கேபிட்டலை வைப் அவுட் பண்ணிடும். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து டைவர்சிஃபிகேஷன் பண்ணிங்கன்னா தப்பிக்கலாம். இதில் வந்து பத்து ஸ்டாக் போட்டிங்கன்னா பத்து ஸ்டாக்குங்க ஆபத்து வரும். ஸோ அந்த மாதிரி சமயங்கள் என்ன பண்ணுதுன்னா, நான் ஞாபகம் வச்சுக்கோங்க, இது என்னைக்காவது ஒரு நாள் தான் நடக்கும், அதனால் இது பெருசாக கவனம் செலுத்துறதில்ல. ஒன் is to one அப்படிங்கிற ரேஷியோவில் நீங்கள் hedging பண்ணிடணும். அதாவது ஒவ்வொரு செல்லுக்கும் ஒவ்வொரு பை வச்சுருந்தீங்கன்னா இதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஒரு கால் செல் பண்ணிக்கிறேன், ஒரு கால் பை பண்ணிக்கிறேன், ஒரு புட்டு செல் பண்ணிக்கிறேன், ஒரு புட்டு பை பண்ணிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய யுக்தியை வடிவமைச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் பிரச்சனை என்னன்னா, நம்ம காலை செல் பண்ணுவோம், புட்டை செல் பண்ணுவோம், ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருக்கும், அள்ளி போட்டே இருப்போம், அஞ்சாறு வருஷம் அப்படியே போவோம். திடீர்னு ஒரு gap down நடக்கும், எல்லா கேபிட்டலும் காலியாக இருக்கும். ஏன்னா ஆப்ஷன் செல்லரை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரும்பாலும் லாஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மெகா ஈவெண்ட்டில் தான் லாஸ் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பொசிஷன் சைசிங் பண்ணுறதே கிடையாது, பொசிஷன் சைசிங் பண்ணுறது கிடையாது, hedging பண்ணுறது கிடையாது. ரைட்டுங்களா? மெகா ஈவெண்ட் வரும்போது பைனரி ஈவெண்ட்னு சொல்லுவாங்க. இதுவா அதுவா, நல்ல பட்ஜெட்டா மோசமான பட்ஜெட்டா, எலெக்ஷன் ரிசல்ட் பாஸ் ஆஃப் இல்லை அப்படின்னு பார்க்கும்போது வந்து இந்த பைனரி ஈவெண்ட்டுக்கெல்லாம் நீங்கள் பொசிஷனல் trading பண்ணக்கூடாது, பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஹெவியாக லாஸ் ஆகும். பொசிஷனல் trading சொல்கிறேன். இன்ட்ராடே பண்ணீங்கன்னா நீங்கள் stop loss போட போறீங்க, வெளில வர போறீங்க, அது பிரச்சனை கிடையாது. ஸோ மெகா ஈவெண்ட் வரும்போது நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னா பண்ணக்கூடாது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் என்ன சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே இது எல்லாத்துக்கும் systematic ரிஸ்க்காக இருக்கட்டும், unsystematic ரிஸ்க்காக இருக்கட்டும், என்னென்ன சொல்யூஷன்லாம் பார்ப்போம். முதல்ல வந்து ஒன் is to one ரேஷியோவில் நீங்கள் என்ன பண்ண hedging பண்ணிக்கணும். ஒரு செல்லுக்கு ஒரு பை, புல் காலாக இருந்தாலும் சரி புட்டாக இருந்தாலும் சரி, ஃபியூச்சர் பையாக இருந்தால் புட்டு வாங்கியிருக்கணும், ஃபியூச்சர் ஷார்ட்டாக இருந்தால் கால் வாங்கியிருக்கணும். சரிங்களா? இதுக்கு பேர் risk defined ஸ்ட்ராட்டஜின்னு பேர். அதுக்குனால டென் பர்சன்ட் gap up ஆனாலும் சரி, டென் பர்சன்ட் gap down ஆனாலும் சரி, எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? Diversify into multiple trading system. பல trading சிஸ்டத்தில் நீங்கள் போட்டிருக்கணும். ஒன்று பார்த்தீங்கன்னா வந்து இப்போது லாங்கில் இருந்ததுன்னா இன்னொன்று ஷார்ட்டில் இருக்கணும், ஒன்று ட்ரெண்ட் ஃபாலோயிங்கில் இருந்தால் இன்னொன்று மீன் ரிவர்ஸில் இருக்கணும், அந்த மாதிரி பண்ணணும். Hedging is a real saviour. நான் சொல்லிட்டேன், stop loss மட்டும் பத்தாது, hedging பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா ஸ்டாப் லாஸில் கூட ஜம்ப் நடக்கலாம், ஸ்டாப் லாஸும் போடணும் இன்ட்ராடேக்கு, அது போக ஹெட்ஜிங்கும் பண்ணியிருந்தால் ரொம்ப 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 நல்லது. மெகா இவெண்ட்டுக்கு ட்ரேட் பண்ணாதீங்க, பண்ணாமல் இருக்கிறது நல்லது. சரிங்களா? இது மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் சிஸ்டம் சேர்த்து எப்படி வந்து அன்கோரிலேட்டடாக ஓட்டுறது, டிஃப்ரெண்ட் சிஸ்டம் எப்படி ஃபார்ம் பண்ணுறது, எப்படி risk டிஃபைன்டாக பண்ணுறது, எக்ஸ் எக்ஸ்பைரி ஃபார் எக்ஸ்பைரிக்கு எப்படி பண்ணுறது, hedging எப்படி முன்னால் கொண்டு வர்றது, ஹெட்ஜிங்கை எப்படி வந்து உங்களுக்கு கரெக்டான இடத்துல பிளேஸ் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாமே சேர்த்தனா என்னோட பயிற்சி வகுப்பில் சொல்லித்தரேன். சென்னையில் இந்த மாதம் வந்து இங்கே தமிழில் நடக்குது, மற்ற நகரங்கள் ஆங்கிலத்தில் நடக்குது. வேணுங்கிறவங்க கலந்துக்கலாம். ஸோ ஒரு ட்ரேட் நடக்கிறதுக்கு முன்னாலே எழுதிருங்க, risk என்ன, systematic risk என்ன, unsystematic risk என்ன, hedging பண்ணியிருக்கீங்களா பண்ணலையா, stop loss போட்டிருக்கீங்களா போட்டிருக்கீங்களா, எவ்வளோ தூரம் லூஸ் பண்ணதுக்கு தயாராக இருக்கீங்க அப்படிங்கிறத எழுதிட்டிங்கனாலே உங்களுக்கு பாதி பிரச்சனை உங்களுக்கு போயிடும். இதோட உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது என்ன ரிஸ்கில் இருக்கீங்கன்னு பார்த்துக்குங்க. எவ்வளோ நாள் ஒரு நாளைக்கு லூஸ் பண்ணிருக்குன்னு பார்த்துக்குங்க. பண்ணிருந்தீங்கன்னா நீண்ட கால அடிப்படையில் நீங்கள் லாஸ் பண்ண மாட்டீங்க. லாஸ் பண்ணாமல் இருந்தாலே போதும். ஓவர் பீரியட் ஆஃப் டைம் வந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நீண்ட கால அடிப்படையில் உங்களுக்கு லாபம் தான் பார்ப்பீங்க. இந்த காணொலி பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.